பக்தர்களுக்கு விஞ்ஞாபனம். நமது ஆலயத்தில் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து மிகவும் விசேஷமாக ஸ்கந்த சஷ்டி மகோத்சவம் கோலாகலமாக காலையில் அபிஷேக ஆராதனைகளும் மாலை பொழுதிலே கந்தசஷ்டி பாராயணங்களும் தொடர்ந்து அறுபடை வீடுகளுக்கும் சிறப்பு பூஜைகள், எல்லா பாராயணங்கள் எல்லாம் லட்சார்ச்சனை மகோத்சவம் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று இன்றைய தினம் இன்றைய தினம் கந்தசஷ்டி இன்றைய தினம் கந்தசஷ்டி நன்னாள் காலை பொழுதிலே விசேடமான அபிஷேக ஆராதனைகள். அந்த ஆறு நாட்களுக்கும் பூஜிக்கப்பட்ட கலசங்களை காலை பொழுதிலே அபிஷேகம் செய்தாயிற்று. முருகப்பெருமானுக்கு முத்தங்கி அலங்காரம் இன்றைய தினம் காலையில் முத்தங்கி அலங்காரம். பக்தர்கள் எல்லோரும் சிறப்பாக பிரசாதம் பெற்று செல்கிறார்கள். இன்றைய மாலை பொழுதில் விசேடமாக சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை. ஒரு ஒரு முகத்துக்கும் ஆறு முகத்துக்கும் ஒவ்வொரு முகத்துக்கும் ஐம்பது அர்ச்சனைகள். அந்த அக்ஷரங்கள் பிரணவாகாரத்தோடு சரவண பவான்றத ரவண பவச அப்படின்னு ஒரு ஒரு இதுக்கும் ஒவ்வொரு விதமாக ஐ ஐம்பது அர்ச்சனைகள், ஆறு முகங்கள், முந்நூறு நாமாலி, அதான் திரிசதின்னு பேர். த்ரீனா மூன்று, சதி சதம்னா மூ நூறு, திரிசதி முந்நூறு நாமாக்களை கொண்டு அர்ச்சனை முருகப்பெருமானுக்கு. ஆறு முகங்கள், ஒவ்வொரு முகக்கும் ஒவ்வொரு முகத்துக்கும் ஐம்பது நாமாக்கள். விசேடமாக இது இன்று மட்டுமல்ல, எல்லா மாதமும் நமது ஆலயத்தில் சுக்லபட்ச சஷ்டி தினத்தில் மாலை பொழுதில் ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. அவ்வளவு பக்தர்கள் கலந்து கொண்டு நன்மை பெற்றுள்ளார்கள். சஷ்டி விரதம் அப்படிப்பட்ட சிறந்த விரதம். எவனோ ஒருவன் வாழ்க்கையில் சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறானோ அவனுக்கு முருகப்பெருமான் அருகிலேயே இருந்து தான் சங்கல்பம் செய்து கொள்ளும் சங்கல்பத்தை விட மேலாக அவர் கூடவே இருந்து அனுகிரகம் பண்ணுகிறார். இது சத்தியம். அப்படி ஒரு அனுகிரகத்தை முருக பக்தர்கள் அனைவரும் பெற்று தமிழ் கடவுளாக, தமிழ்நாட்டுக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தமிழ் கடவுளாக எல்லோரும் அவ்வளோ தூரம் வணங்கி இன்றைய தினம் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரத்தில் அவ்வளோ பக்தர்கள், கடல் அலை எப்படியோ அது கடல் அலை போல எப்படி கடல் எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெரிதாக மக்கள் கூடி அந்த சம்ஹாரத்தை தரிசிப்பார்கள். நமது ஆலயத்திற்கும் வந்திருந்து இந்த சஷ்டி சம்ஹாரத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாளைய தினம் திருக்கல்யாண மகோ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் விசேடமாக மங்களகரமான முருகனுக்கு பிடித்தமான செவ்வாய்க்கிழமை.
நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அன்றைய தினம் மாலை பொழுதிலே விசேஷமாக திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெறவுள்ளது. உற்சவத்திலேயே மிகவும் உயர்ந்தது திருக்கல்யாண உற்சவம். கோவில்களே அர்ச்சனை சுவாமிக்கு பிரியத்துக்கு செய்கிறோம், அர்ச்சனை செய்து வரங்களை பெறுகிறோம். இதில் திருக்கல்யாண வழிபாடு மிகவும் விசேஷம். ஒவ்வொரு திருக்கோலத்திலும் சுவாமிகள் சந்தோஷப்படுறாராம். முதல் ஜான்வாசம், அதில் மாலை மாற்றுதல். மாலை மாற்றும் பொழுது அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாராம். பொதுவாகவே மலர்களினால் மாலை மாற்றும் பொழுது இவர்களுடைய மனசானது அவர்களுக்கு செல்கிறது. மாலையை போற்று பெண்ணின் மனது ஆணுக்கும் ஆணின் மனது பெண்ணுக்கும் சேரும்பொழுது இரு மனதும் சேர்ந்து விடுகிறது. இந்த மாலை அவ்வாறே முருகப்பெருமானுக்கும் மாலை மாற்றுதல் முதல் நிகழ்ச்சி மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. அடுத்தது ஊஞ்சல், பாலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து ஊஞ்சல், பிடி சுற்றுதல், இதெல்லாம் ஒவ்வொரு கிரியாவளியை செய்யும்போது முருகப்பெருமான் மிகவும் ஆனந்தம் அடைகிறாராம். அந்த ஆனந்தம் நமக்கு வரமாக மாறுகிறது. அந்த சமயத்திலே நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்யும் போது மகிழ்ச்சியாக இருக்கும்போது பெருமாள் ஆனந்தத்தில் நமக்கு வரங்களை அள்ளி கொடுக்க போகிறாராம். அதே போல் ரட்சாபந்தனம், ரட்சாபந்தனம் பண்ணும்போது சந்தோஷம் அடைகிறார். அதை விட விசேஷம் மாங்கல்ய தாரணம். மிகவும் இன்னும் விசேஷம் என்னென்னா இந்த களத்திர தோஷம் நிவர்த்தியாகுது. கல்யாணம் ஆனவா கூட இந்த கல்யாண உற்சவத்தை பார்க்கும்போது தம்பதிகள் ஒற்றுமை ஏற்படுகிறது. இந்த மந்திரங்கள்லாம் காதால கேட்கும் பொழுது, ஏன்னா ஒரு தடவை தான் வாழ்க்கையில் நம்மளுக்கு மந்திரம் காதால கேட்குறோம், அதை மறுபடியும் எப்படி கேட்கறது அப்படின்னா பெருமாளுக்கு பண்ணி வச்சு அந்த மந்திரத்தில் நம்ம கேட்கும்பொழுது அந்த தம்பதிகள் ஒற்றுமை ஏற்படுகிறது என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அதனால்தான் பெருமாளுக்கு நித்தியமே கல்யாண உற்சவம் திருப்பதியில் நடக்கிறது. மற்ற ஆலயங்கள் அந்தந்த விஷயத்துக்கு அந்தந்த சுவாமிகளுக்கு நடக்கிறது. உதாரணம் ராமநவமிக்கு ஸ்ரீ சீதா கல்யாணம், கிருஷ்ண கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு ருக்மிணி கல்யாணம், அவ்வாறெல்லாம் செய்கிறார்கள். மிகவும் விசேஷம் இந்த திருக்கல்யாண மகோத்சவம். இந்த உற்சவத்தில் நாம் கலந்து கொள்ளும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் நம்முடைய சங்கல்பம் நிச்சயமாக நிறைவேறும். எப்படிப்பட்ட சங்கல்பத்தையும் அந்த கல்யாண திவ்ய தம்பதிகளை தரிசிக்கும் பொழுது நமக்கு அது பலனை ஏற்படுகிறது. மிகவும் விசேஷம். அனைவரும் பெருந்திரளாக செவ்வாய்க்கிழமை, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை விசுவாவசு வருடம் ஐப்பசி பதினொன்றாம் தேதி மாலை பொழுதிலே ஆறு முப்பது மணி அளவில் நமது ஆலயத்திற்கு வந்திருந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண உற்சவம். திருக்கல்யாண உற்சவம் மட்டுமல்ல, நமது ஆலயத்தில் ருத்ரம் சொல்லும் பொழுதும் ருத்ர ருத்ரத்தினால் ருத்ராபிஷேகமும், பெருமாளுக்கு பாலாபிஷேகம், எல்லா அபிஷேகங்களும், எல்லா சகஸ்ரநாம அர்ச்சனைகளும், ஒரு அர்ச்சனை செய்தால் கூட நூற்றி எட்டு அர்ச்சனைகள் செய்தால் நிச்சயமே நூற்றி எட்டு நாமாக்கள் செய்து தான் பக்தர்களுக்கு பிரசாதம் தருகிறோம் நமது ஆலயத்தில். அவ்வளோ பக்தி சக்தியாக அது பண்ணும்பொழுது நீங்களும் பக்தியாக வரும்பொழுது எல்லோருக்கும் மிகுந்த பலனை கொடுக்கிறது. எல்லோரும் வந்திருந்து அருளை அடைய வேண்டுகிறோம். அறிவோம்.